தவறு முன்னூறு நான் சுமந்தேன்.
அம்மா முருகனாவே, அம்மா முருகே,
அவ துள்ளிய வயிற்றொழியே என தொட்டிலிட்ட வயிற்றொழிய தொழுது என்ன ஈன்ற என் அன்னையாளே. பத்தோரு மாதமாக பத்தோரு மாதமாக என்னை வளர்த்த என் அன்னையாளே, பாதமலர் போற்றி செய்வேன் வேளவரும் பாவே.
கண்ணே முருகா,
அம்மா,
கண்ணே.
என்னை எப்படி எப்படி வளர்த்தாய் தெரியுமா?
ஆமா
திருவாயிரத்து மாதமாக இத்தரையில் என்னை வளர்த்தாய். பூவாடி பாதம் போற்றி செய்வேனே. பத்தோரு மாதமாக பையூரி என்னை வளர்த்தாய். பாதமலர் போற்றி செய்வேனே, பாடான பாதமலர் போற்றி செய்வேனே. அம்மா, உன்னுடைய பாதார விந்த கமலங்களுக்கு உன்னுடைய தம்பியின் கடவுள் செல்ல பிள்ளை பாலன் முருகன் வணக்கம்மா.
முருகா, ஆமா ஆமா கண்ணே முருகா, மருமகளே வள்ளி.
அம்மா
அத்தை, தங்கள் திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு உங்கள் மருமகளான வள்ளி பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள் அத்தை.
அப்படியா? எழுந்திருங்கள் எழுந்திருங்கள் செல்வங்களே.
அம்மா.
என் மகனே வாழ்வுவாய் மகராஜனாகவே, என் மகனே வாழ்வாய் போகமாகவே. இந்த நாளில தண்ணிலே பெரும் புகழுமே, நாளில தண்ணிலே பெரும் புகழாக நீண்ட நாள் வாழவே எந்த மகனே.
மகனே முருகா, என்னுடைய பாதத்தை பணிந்திருக்கிறாய்.
அம்மா பணிந்திருக்கிறாய்.
என்றுமே தமிழ் கடவுள் முருகன் என்று இந்த புவியானது உள்ள வரையிலும் கல்லானது கரை வரையிலும் என்றுமே உன் புகழும் கீர்த்தியும் ஓங்கி ஓங்கி வளர்க.
ஆமா. ஆமா.
நீ வாழ்க, நின் தமிழ் வாழ்க. என்றுமே மக்களுக்கு கந்தன் கடம்பன் இம்போ இடும்பன் என்றால் ஓடி காக்கக்கூடிய எனக்கு தெய்வம் முருகா. சிறப்புற்று வாழ்வாய் வள்ளி, சுமங்கலியாக வாழ்வாய்.
அம்மா,
அப்படியே ஆகட்டும்.
இருந்தாலும் நேரமாகிவிட்டது கண்ண முருகா. இன்றைய தினத்தில் நாம் விரைவாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும்.
எதற்காக என்ன அழைத்தாய் அம்மா?
என்ன காரணம் தெரியுமா? உன் தந்தையாரிடத்திலே வாக்குவாதம் செய்து அவரிடத்தில் பக்தியாக மீண்டும் இடபாகத்தை பெற வேண்டி நான் பூலோகம் சென்று ஒவ்வொரு நதிகளாக தீர்த்தமாடி அந்த நதிகளில் அருகாமையில் இருக்கக்கூடிய மண்ணை பிடித்து மணலால் சிவலிங்கம் செய்து அங்கத்திலே ஆன்மலிங்கத்தையும் சிரசிலே மனோலிங்கத்தையும் மண்ணிலே மண்ணால் ஆன மணலிங்கத்தையும் செய்து இந்த மூன்று லிங்கத்திற்கும் ஒரே சேர நான் பூஜை செய்ய வேண்டும்.
சொல்லுங்கள் அம்மா. செய்து சரிம்மா.
ஒரு நாளைக்கு ஆறு கால பூஜை. அந்த ஆறு கால பூஜையும் உண்ணாமல் உறங்காமல் நான் இடைவிடாது பூஜை செய்ய வேண்டும். அப்படி செய்வதானால் அந்த பூஜைக்கு தேவையான நீர், புஷ்பம், தேவையான பூஜை பொருட்கள் எனக்கு உடனுக்குடன் கிடைக்க வேண்டும். பூஜை தடைபட்டால் நான் ஈஸ்வரிடத்திலே இடபாகம் பெற்று என்னுடைய தவத்தை முடிக்க முடியாது. அதனால நீங்கள் இருவரும் எனக்கு உறுதுணையாக இருப்பீர்கள் என்று உங்களை அழைத்திருக்கிறேன்.
அதனால
என் பூஜைக்கு இடையிடாமல் நீங்கள் பாதுகாக்கணும்.
அம்மா, தவமாக தவம் இருந்து என்னை பெற்றெடுத்த தாயே, உன்னுடைய தவத்துக்கு இடையூறு வராமல் பங்க வராமல் நான் பாதுகாத்துக் கொள்கிறேன்.
அதனால ஆமா ஆமா ஆ ஆ அப்படியா? ஆ கண்ணே, இப்பொழுது நாம் பூலோகம் புறப்படலாமா?
அதனால என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் அம்மா.
ஒவ்வொரு நதிகளாக சென்று முழுகி தீர்த்தமாடி அதன் பின்பு மண்ணால் சிவலிங்கத்தை பிடித்து நாம் பூஜையை ஆரம்பிக்கலாம்.
போகலாம். அப்படி ஆகட்டும், போகலாம்.
போகலாமா? காசி கங்கா தீர்த்தம் மாறி சென்று அந்த கைலாசாருக்கு பூஜை செய்வோம். அந்த துங்கபத்ரா கோதாமாரி சென்று என்ன நாதனுக்கு தீப பூஜையோ செய்வேன். ஆனால் கேளுமடா கண்ணே, இப்பொழுது ஒவ்வொரு இடத்திலும் சென்று தீர்த்தமாடிவிட்டேன்.
சொல்லுங்கள் அம்மா.
அதோ தூரத்தில் பார்த்தா அழகான ஆற்றங்கரையின் ஓரமாக வாழை மரங்கள் நிறைந்திருக்கிறது.
பார்த்தால்
குளிர்ச்சி வாய்ந்த இடம்.
நிறைந்திருக்கிறதம்மா. ஆமா.
அதனால அந்த வாழை மரங்கள் நிறைந்த இடத்திலே வாழை பந்தல் அமைத்து அந்த பந்தலுக்கு இடையிலே நான் மணலால் சிவலிங்கம் செய்து பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்கிறேன்.
அதனால
நீ சென்று மற்றும் உள்ள நதிகளுடைய தீர்த்தமும் நீ மற்றும் உள்ள நந்தவனங்களில் சென்று மலர்களையும் ஒரு நொடிக்குள் கொண்டு வர வேண்டும்.
அப்படியே ஆகட்டுமா?
சரியா? சென்று வருகிறீர்களா?
அப்படியே ஆகட்டுமா?
ஆகட்டும், சென்று வாருங்கள்.
நதிக்கரை தன்னை